இந்த பாட்டு வந்து ஒரு அர்த்தமுள்ள பாட்டு தான். இதை நண்பர் ஒரு கேட்டதற்கிணங்க பாடுறேன், உங்களோட சந்தோஷத்துக்காகவும் பாடுறேன். பாருங்கள் என்ன மாரி அர்த்தமெல்லாம் இருக்குது பாட்டில். அழகான அருமையான பாடலுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன் நண்பர்களே. பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா, பெத்த கடனுக்குத்தான் என்னை வித்து வட்டியை கட்டி புட்டா. பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா, பெத்த கடனுக்குத்தான் என்னை வித்து வட்டியை கட்டி புட்டா. பிள்ளையின் மனசு பித்தாச்சு, இங்கு பெத்தவ மனசு கல்லாச்சு, இன்னொரு மனசு என்னாச்சு, அது முறிஞ்சு போன வில்லாச்சு. பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா, தத்து கொடுத்து புட்டா. வயித்துல வளர்ந்த புள்ள வந்து நிக்க வாசல் இல்ல, மடியில வளர்ந்ததுக்கு எங்கிருக்க ஆசை இல்ல, மகனா பிறந்ததுக்கு தொட்டணைக்க தாயும் இல்ல, மகனா வளர்ந்த புள்ள துள்ளுறது நியாயமில்ல, தொட்டிலில் நாம் கிடந்தா சோகம் வந்து சேர்வதில்ல, தோளில வாழு வர துன்பமுன்னு ஒண்ணுமில்ல, கட்டுல பார்த்த பின்னே காண்பதெல்லாம் எங்கு சொல்ல, கண்ணுல ஆறு இருக்கு போவதுக்கு தோணி இல்ல, சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கே எங்கு முறையிடலாம், காவிரி கங்கை ஆறுகள் போல கண்களும் இங்கே நீராட, பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா, பெத்த கடனுக்குத்தான் என்ன வித்து வட்டிய கட்டி புட்டா. தலையில மகிழெடுத்த தங்க வீரல் பார்த்தேனே, தலையில எழுதி வைத்த அந்த வீரல் பார்த்தேனா, கிளிய வளர்த்தெடுத்தா கேள்வி அது கேட்காது, புலிய வளர்த்தெடுத்தா பாசம்னு பார்க்காது, சொல்லிலே வேலெடுத்து வீசுகின்ற சேயும் இங்கே, மௌனத்தை பேச விட்டா மாறிவிடும் யாவும் இங்கே. ரெண்டு கிளி இருக்கு ஒன்று தரிச்சிருக்கு, பெத்த கிளி அதுக்கு எந்த துணை இருக்கு? ஊருல எங்க நாட்டுல எங்க காட்டுங்க எங்க தாய் போல. பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா. பெத்த கடனுக்குத்தான் என்ன வித்து வட்டிய கட்டி புட்டா. பிள்ளையின் மனசு பித்தாச்சு, இங்கு பெத்தவ மனசு கல்லாச்சு. இன்னொரு மனசு என்னாச்சு, அது முறிஞ்சு போன வில்லாச்சு. பெத்து எடுத்தவதான் என்னையோ தத்து கொடுத்து புட்டா. பெத்த கடனுக்குத்தான் என்ன வித்து வட்டிய கட்டி புட்டா.